பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து பாடலெண் பத்தொன்பது விரிவிரியோடு வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் நாள்தோறும் தொடர்ந்து நன்னெறியில் உள்ள பாடல்களையும் பொருளையும் வழங்கிக் கொண்டு வருகின்றேன். அந்த வகையில் இன்று நன்னெறி நூலை பற்றிய சிறு குறிப்பும் நன்னெறி பத்தொன்பதாம் பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நன்னெறி நல்வழிப்படுத்த நன்னெறிகளை, நல்ல நீதிகளை, ஒழுக்கங்களை எடுத்துரைப்பதால் நன்னெறி என இந்நூலுக்கு இப்பெயர் ஏற்பட்டது. காஞ்சிபுரம் குமாரசுவாமி தேசிக குருக்களின் மகனான சிவப்பிரகாச சுவாமிகள் இந்நூலை, அதாவது நன்னெறி நூலை இயற்றினார். இந்நூல் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. நட்பு, இன்சொல் பேசுவதின் சிறப்பு, கல்வியின் மேன்மை, அறிஞர்களின் உயர்வு, பெரியோர் பெருமை என பல அரிய நன்னெறிகளை நன்னெறி நூல் எடுத்தோதுகிறது. நன்னெறி நூலின் பாடல்களை சிவப்பிரகாச சுவாமிகள் கடற்கரை மணலில் எழுத பின்பு அவரின் சீடர்கள் அவற்றை ஏடுகளில் பதிவு செய்தனர் என்று ஒரு குறிப்பு உள்ளது. இந்நூலின் பாடல்கள் ஒரு பெண்ணை அழைத்து சொல்வது போல, அதாவது மகடு முன்னிலை அமைப்பில் வெண்பாவாக அமைந்துள்ளது. இனி சிவ சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் பத்தொன்பது. நல்லோர் வரவால் நகைமுகம் கொண்டு இன்புரியி, அல்லோர் வரவால் அழுங்குவார், வல்லோர் திருந்தும் தளிர்காட்டி தென்றல் வர தேமா, வருந்தும் சுழற்கால் வர. நல்லோர் வரவால் நகைமுகம் கொண்டு இன்புரியி, அல்லோர் வரவால் அழுங்குவார், வல்லோர் திருந்தும் தளிர்காட்டி தண்டல் வர தேமா, வருந்தும் சுழற்கால் வர.
தேமா இனிப்பான கனியுடைய மாமரமானது தென்றல் வர தளிர்காட்டி திருந்தும். தென்றல் வீசும்போது தளிர்விட்டு செழிப்புறும். சுழற்கால் வர வருந்தும். சுழற்காற்று வீசும்போது வருந்தும். அதுபோல வல்லோர் கல்வியில் வல்லவர் நல்லோர் வரவால் நகைமுகம் கொண்டு இன்புரி. நற்குணம் உள்ளவருடைய வருகையினால் முகமலர்ச்சியோடு இன்புற்று அல்லோர் வரவால் அழுங்குவார். தீயவர் வருகை கண்டு துன்புறுவார். அதாவது தென்றல் வீசத் தொடங்கியதும் மாமரம் தளிர்விட்டு செழிப்படையும். சுழற்காற்று வீசுகையில் துன்புறும். நற்குணம் உள்ளவர் வருகையால் கல்வியில் வல்லவர் முகம் மலர்ந்து இன்புறுவார். தீயவர் வருகையால் மனம் வெதும்புவார். மீண்டும் பாடலை பார்ப்போம். நல்லோர் வரவால் நகைமுகம் கொண்டு இன்புரியி, அல்லோர் வரவால் அழுங்குவார். வல்லோர் திருந்தும் தளிர்காட்டி தென்றல் வர தேமா வருந்தும் சுழற்கால் வர. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலன் பத்தொன்பதை கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து இணைந்து கொண்டார். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.